ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம Revision Test 7 பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து 6 டெஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மார்னிங் டைமில் வந்து தமிழ் டெஸ்ட்டும், ஈவினிங் வந்து ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து science, social, current affairs, unit 8, unit 9லேருந்து எல்லா டாப்பிக்லேருந்து ஒவ்வொரு டைப் ஆஃப் கொஷின் டெஸ்ட் வந்து நம்ம எழுதிட்டுருக்கோம், சரிங்களா? ஸோ மார்னிங் டைம் வந்து தமிழ் தான் 9 o'clock வந்து டெஸ்ட் அப்டேட் பண்ணிடுவோம். ஈவினிங் வந்து 5 o'clock வந்து ஜென்ரல் சயின்ஸ் வந்து நம்ம போட்டுருவோம், சரிங்களா? டெய்லி வந்து 30 வினாக்கள் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? இன்னும் வந்து 57 நாட்கள் தான். ஸோ நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து எக்ஸாமுக்குள்ளே வந்து தமிழில் ஒரு 1800 கேள்வியும், ஜிஎஸ்ல வந்து ஒரு 1800 கேள்வி வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் சண்டே சண்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டு வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். அது கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு 6 டெஸ்ட்டு வரும், சரிங்களா? ஸோ அதில் வந்து ஒரு 1000 கேள்விக்கு மேலே வந்து நீங்கள் ஃபுல்லாக படிச்சிடலாம். ஸோ சயின்ஸும் ஜென்ரல் சயின்ஸும் தமிழையும் சேர்த்து வந்து அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் எக்ஸாமுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5000 கொஷின்ஸ் வந்து தமிழ், ஜிஎஸ் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஸோ சொன்ன டைமுக்கு வந்து கரெக்டாக வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். 30 கேள்வியும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். 30க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் வந்து எடுத்திருக்கீங்க, கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஸோ எக்ஸாமுக்கு ரொம்ப கம்மியான நாள் தான் இருக்குது. ஸோ மெட்டீரியல் வேணுங்கிறவங்க சீக்கிரம் கலெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அமைந்துள்ள நூல்களில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அமைந்துள்ள நூல்களில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அண்ணா நூற்றாண்டு நூலகம் அப்படிங்கிறது வந்து ஆசியாவிலே வந்து இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க, நம்ம இடையில பாயிண்ட்ஸும் சொல்லுவோம். ஸோ அதையும் நோட் பண்ணிக்க, சரிங்களா? ஆசியாவிலேயே வந்து இரண்டாம் மிகப்பெரிய நூலகம்னாலே வந்து என்ன அப்படின்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான், சரிங்களா? இதில் வந்து 8 தளங்கள், சரிங்களா? அதாவது 8 அடுக்குகள் கொண்ட நூலகம் தான் இது அண்ணா நூற்றாண்டு நூலகம், சரிங்களா? இதில் வந்து முதல் தளத்தில் வந்து பிரெய்லி நூல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு, சரிங்களா? இரண்டாம் தளத்தில் வந்து தமிழ் நூல்கள், ஸோ இது வந்து சரிதான். மூன்றாம் தளத்தில் வந்து பருவ இதழ்கள்ங்கிறாங்க. ஸோ இதுவும் தவறு. நான்காம் தளத்தில் அரசியல் இதழ்ங்கிறாங்க. ஸோ இதுவும் தவறு, சரிங்களா? ஸோ கொஷின் என்ன, சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ நூல்களில் சரியானது எது அப்படின்னா ஆப்ஷன் பி தான் வந்து சரி. இரண்டாம் தளத்தில் வந்து தமிழ் நூல்கள் வந்து இருக்கும், சரிங்களா? அப்போ மற்ற நூல்கள் என்னென்ன அப்படின்னு வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், பிரெய்லி நூல்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரைத்தளத்தில், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும். பார்வை குறைபாடு உடையவர்களுக்காக வந்து வச்ச நூலகம் தான் அது, தரைத்தளத்தில் இருக்கும், சரிங்களா? பிரெய்லி நூல்கள் அப்படிங்கிறது. அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் தளத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கான பிரிவும் பருவ இதழ்கள் வந்து முதல் தளத்தில் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பருவ இதழ் வந்து மூன்றாம் தளம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. பருவ இதழும் குழந்தை பிரிவும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தளத்தில் அமைந்துள்ளது, சரிங்களா? அடுத்து வந்து அரசியல் இதழ்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் தளத்தில் இருக்குது. இங்கே வந்து நான்காம் தளம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் தவறு நான் சொன்னேன். அரசியல் இதழ்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் தளத்தில் இருக்கும், சரிங்களா? அப்போ இங்கே வந்து எது சரி அப்படின்னா இரண்டாம் தளத்தில் வந்து தமிழ் நூல்கள் மட்டும்தான் இருக்கும். ஸோ அது வந்து சரி. மற்ற மூணு வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க.
30 கேள்விக்கு வந்து நீங்கள் எவ்வளோ கரெக்டாக ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? ரெண்டாவது வந்து பாருங்கள், விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? விருந்தினரின் முகம் வந்து எப்போது வாடும்னா ஆன்சர் வந்து பாருங்கள் ஆப்ஷன் டி, நம் முகம் மாறினால், சரிங்களா? நம்மளோட முகம் மாறும்போது விருந்தினரோட முகமும் வாடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க, சரிங்களா? மூணாவது கேள்வி வந்து பாருங்கள், கூற்றுகள், சரிங்களா? நம்ம ஜெனரல் சயின்ஸ்லேயே ஆகட்டும் தமிழ்லேயே ஆகட்டும் வந்து அதிகமாக கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். கூற்றுகளாகட்டும் சரியானவை தேர்ந்தெடுக்க, ஸோ அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக கொடுக்குற கேள்விகள் நம்ம பார்த்துட்ருக்கிற ரீசன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இப்போ லாஸ்ட் இயரில் வந்து கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்வி அதிகமாக கேட்கல. ஆனால் அதுக்கு முன்னத்த இயரில் வந்து 2019 அதிகமாக கூற்றுகள் இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் அதிகமாக கூற்று காரணம் கொடுத்து கேட்குறாங்க, இல்லைன்னா கூற்றுகளாக கொடுத்து கேட்குறாங்க, சரிங்களா? அதுக்காக தான் நம்ம இவ்வளோ ரிவைஸ் பண்ணுறது. ஸோ கண்டிப்பாக இந்த இயரில் வந்து கூற்றுகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதனால தான் இந்த மாதிரி டைப் ஆஃப் நம்ம கொஷின்ஸ் வந்து பார்க்குறோம். உங்களுக்கு எக்ஸாமில் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு கூற்று வந்து பாருங்கள், ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை 5ஆம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு கூற்று கரெக்டாக பாருங்கள், ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாளை வந்து ஜூலை 5ஆம் நாள் அந்த நாளை வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறதுங்கிறாங்க. ஸோ இது வந்து சரியா? ஸோ தவறு தானே. ஸோ காமராஜரோட பிறந்த நாள் இப்போ ஜூலை 15ஆம் நாள், சரிங்களா? காமராஜரோட பிறந்த நாள் வந்து ஜூலை 15ஆம் நாள். அந்த நாளை தான் வந்து பார்த்திங்கன்னா கல்வி வளர்ச்சி நாளாக வந்து நம்ம கொண்டாடுறோம், சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன தவறு. ரெண்டாவது வந்து பாருங்கள், காமராஜர் கல்விக்கண் திறந்தவர் என்று அறிஞர் அண்ணாவால் மனதார பாராட்டப்பட்டார், சரிங்களா? காமராஜர் வந்து கல்விக்கண் திறந்தவர்னு வந்து இன்னொரு சிறப்பு பெயர் இருக்குது. ஸோ யார் வந்து அந்த சிறப்பு பெயர் வந்து மனதார வச்சு பாராட்டினாங்க அப்படின்னா அறிஞர் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் தவறு தான், சரிங்களா? காமராஜர் வந்து கல்விக்கண் திறந்தவர் என்று பாராட்டியவர் யாருன்னா பெரியார், தந்தை பெரியார் அவர்கள், சரிங்களா? கொஷினை வந்து கிளியராக புரிஞ்சுக்கோங்க, நான் கரெக்டான ஆன்சர்ஸும் சொல்கிறேன். ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? காமராஜரோட பிறந்தநாள் வந்து ஜூலை 15ஆம் நாள், அதை வந்து கல்வி வளர்ச்சி நாளாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து ரெண்டாவது வந்து காமராஜர் வந்து கல்விக்கண் திறந்தவர்னு சொல்லி பாராட்டியவர் யாருன்னா தந்தை பெரியார் அவர்கள், சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு கூற்றுமே தவறு தான். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து சரி, கூற்று இரண்டும் தவறு. நாலாவது வந்து பாருங்கள், பொன்னோடு வந்து கரியோடு பெயரும், பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல். பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ இது வந்து அகநானூறு, சரிங்களா? அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, தொல்காப்பியம் இந்த 5லிருந்து பாடல் வரிகள் கண்டிப்பாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு தான் நம்ம பாடல் வரிகள் மேற்கோள்கள்னு சொல்லி தனியாக வந்து நம்ம பிடிஎஃப் கொடுத்துட்டு இருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரிவிஷனும் பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? அதில் வந்து இந்த 5 டாபிக் ரொம்ப முக்கியம். இந்த 5 இல்லாமல் கொஷின் பேப்பரே இருக்காது. கண்டிப்பாக புறநானூறு, அகநானூறு, இல்லை சிலப்பதிகாரம், மணிமேகலைன்னு சொல்லி தனித்தனியாக பாடல் வரிகள் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஐந்தாவது வந்து பாருங்கள், யவனர்கள் எதை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றிச் சென்றனர்? ரொம்ப முக்கியமான கேள்வி. யவனர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொன் சுமந்து வந்து அதற்கு ஈடாக மிளகு எடுத்து சென்றனர், சரிங்களா? மிளகை ஏற்றி சென்றனர். ஆப்ஷன் டி தான் வந்து சரி.
ஆறாவது வந்து பாருங்கள், பொறுத்துக. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பொறுத்துக கேட்கலாம், இல்லைன்னா கலைச்சொற்கள் வந்து டைரெக்டாக கூட கேட்கலாம். சரிங்களா? கரன்சி நோட்டு, கரன்சி நோட்டுனா என்ன? பணத்தாள். சரிங்களா? ஃபைல் அப்படின்னா கோப்பு, விசா அப்படின்னா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. சரிங்களா? ஸோ கரன்சி நோட்னா பணத்தாள், ஃபைல் அப்படின்னா கோப்பு, விசா அப்படின்னா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு. ஆன்சர் வந்து பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷன் 4 3 2 1 தான் சரி. ஏழாவது கேள்வி வந்து பாருங்கள், சரியானவற்றை தேர்ந்தெடுக. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நிறைய எக்ஸாமில் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போவே நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமானதை அட்டன் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாமில் கேட்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சரிங்களா? சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு வந்து காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இது வந்து சரிதான். கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? சரியானது தான் எதுன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல கொஷினை கிளியராக புரிஞ்சுக்கோங்க. சரியாக தவறான்னு முதல்ல புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்துக்கு வந்து காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இது வந்து சரிதான். காமராஜர் பிறந்த ஊர் விருதுநகரில் சிலை நிறுவப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? காமராஜர் பிறந்த ஊரில் வந்து விருதுநகரில் சிலை நிறுவப்பட்டதுங்கிறாங்க. இது வந்து தவறு. மூணாவது வந்து பாருங்கள், சென்னையில் காமராஜருக்கு மணிமண்டபம் 2/10/2010 ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுவும் தவறு தான். சரிங்களா? ஸோ காமராஜருக்கு வந்து எங்கே மணிமண்டபம் இருக்குன்னா கன்னியாகுமரியில் இருக்குது. அதுவும் வந்து 2000ஆம் ஆண்டு வந்து அவருக்கு மணிமண்டபம் வந்து நிறுவப்பட்டது. சரிங்களா? எங்கே? கன்னியாகுமரியில், சென்னையிலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. காமராஜருக்கு வந்து மணிமண்டபம் எங்கே உள்ளது அப்படின்னா கன்னியாகுமரியில். எந்த வருஷம்? 2000வது வருஷத்தில் நிறுவப்பட்டது. நாலாவது கேள்வி, நடுவண் அரசு 1986இல் பாரத ரத்னா விருது வந்து வழங்கினாங்கன்னு சொல்கிறாங்க காமராஜருக்கு. ஸோ இதுவும் தவறு தான். காமராஜருக்கு வந்து நடுவண் அரசு வந்து பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு வந்து 1976இல். சரிங்களா? 1976இல் தான் வந்து பார்த்திங்கன்னா நடுவண் அரசு வந்து இவருக்கு பாரத ரத்னா விருது வந்து கொடுத்தாங்க. ஆப்ஷனில் 1986ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் தவறு தான். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் மட்டும்தான் சரி. அப்போ ஆப்ஷன் சி 2 3 2 3 4 தவறு, 1 மட்டும்தான் சரி. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்துக்கு வந்து காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அது வந்து சரிதான். அடுத்து வந்து இவர் பிறந்த ஊர் விருதுநகரில் வந்து சிலை நிறுவப்பட்டது. ஸோ அது தவறு. காமராஜருக்கு வந்து மணிமண்டபம் வந்து கன்னியாகுமரியில் வந்து 2000ஆம் ஆண்டில் வந்து நிறுவப்பட்டாங்க. நடுவண் அரசு வந்து 1976இல் வந்து இவருக்கு வந்து பாரத ரத்னா விருது வந்து கொடுத்தாங்க. சரிங்களா? ஸோ மற்ற மூணும் தவறாக கொடுத்துருக்காங்க. 8 வந்து பாருங்கள், இந்திய நூலகவியலின் தந்தை, இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யாருன்னா முனைவர் ரா அரங்கநாதன் அவர்கள். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து சரி, முனைவர் ரா அரங்கநாதன் அவர்கள். அடுத்து 9 வந்து பாருங்கள், பிரித்தெழுதுக. சரிங்களா? நானிலம் அப்படிங்கிற சொல்ல வந்து பிரித்தெழுத கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பாருங்கள், 4 + நிலம், 4 + நிலம் தான் நானிலம்.
10வது கேள்வி வந்து பாருங்கள், பொறுத்துக்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்திணைகளும் அவங்களோட தொழில்கள் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ குறிஞ்சின்னு வந்து பாருங்கள், குறிஞ்சிக்கு என்ன அப்படின்னா வெறியாடல், முல்லை அப்படின்னா காலை தழுவுதல், நெய்தல் மீன் பிடித்தல், பாலை வந்து சூறையாடல். சரிங்களா? குறிஞ்சி வெறியாடல், முல்லை காலை தழுவுதல், நெய்தல் வந்து மீன் பிடித்தல், பாலை சூறையாடல். சரிங்களா? ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து சரி. 11வது கேள்வி வந்து பாருங்கள், அகர வரிசைப்படி எழுதுக. சரிங்களா? அகர வரிசைப்படி எழுதுக. கண்டிப்பாக வந்து group 4 எக்ஸாமில் வந்து இந்த அகர வரிசை இல்லாத கொஷின் பேப்பரே இருக்காது. அகர வரிசைனா நம்மளுக்கே தெரியும், ஒன்று அ ஆ இ ஈ வந்து கரெக்டாக ஆடுற வரிசையில் நம்ம கண்டுபிடிக்கணும். இல்லை அப்படின்னா காங்காச்சா. சரிங்களா? ஸோ அவ்வளோதான். அதில் வந்து நம்ம அகர வரிசைப்படி கரெக்டாக போகணும். சரிங்களா? இதில் வந்து ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் சி தான் வந்து சரி. கண்ணாடி, கடல், மணல், புயல், மேகம். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் வந்து சரி. 12வது கேள்வி வந்து பாருங்கள், இது ரொம்ப முக்கியமான கேள்வி, நிறைய பேருக்கு தெரிஞ்சாலும் ஓகே தான், தெரியல அப்படின்னாலும் தெரிஞ்சுக்கோங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் என்று கூறும் நூல் வந்து எது? சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அப்படிங்கிற அப்படின்னு சொல்கிற நூல் வந்து எதுனா திருக்குறள். சரிங்களா? ஸோ திருக்குறளை என்னன்னு சொல்லுவாங்க, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருக்குறள். ஆப்ஷன் சி தான் வந்து சரி. 13, தமிழக அரசு எந்த நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது? எந்த நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது? ஆப்ஷன் சி தை 2ஆம் நாள். 14 வந்து பாருங்கள், சரியான சொல்லை எடுத்து எழுதுக. ஸோ இந்த மாதிரி கொடுக்கலாம். சரிங்களா? நம்ம அந்த 2 சுழி இதை 3 சுழி இதை மாற்றி மாற்றி கொடுக்கலாம், இல்லை துணைக்கால் கொடுத்து துணைக்கால் இல்லாமல் கேட்கலாம். சரிங்களா? இதில் கரெக்டான வேர்டு, கரெக்டான ஃபார்மேஷனில் எந்த சொல் அமைந்துள்ளது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரியான சொல்லை எடுத்து எழுதுக. மின்னணு பரிமாற்றம், ஆப்ஷன் டி தான் வந்து சரி, மின்னணு பரிமாற்றம். 15வது கேள்வி வந்து பாருங்கள், சரியான தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அலைன்மெண்ட் மாற்றி கூட கேட்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம அகர வரிசையிலேருந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, அந்த சொல்லும் பொருளும் தனியாக, அந்த வேர்ச்சொற்கள் அந்த மாதிரி, அப்புறம் கலைச்சொற்கள், ஸோ அந்த மாதிரிலாம் வரும்போது கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் வரும்போது இந்த மாதிரி கேள்விகள் வரலாம். சரிங்களா? அகர வரிசை இல்லாமல் கேள்வி இருக்காது. அதே மாதிரி இந்த மாதிரி சொற்களை வந்து மாற்றி மாற்றி கொடுத்து கரெக்டான அலைன்மெண்ட்டில் கேட்குறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதெல்லாமே இந்த ஒவ்வொரு டைப் ஆஃப் கொஷின்ஸு. ஸோ அதுக்கு தான் இவ்வளோ டீட்டெயிலாக வந்து நம்ம ஒவ்வொரு ரிவிஷன் டெஸ்ட்லேயும் வந்து இந்த மாதிரி கொஷின் எழுதுகிற காரணம். ஸோ இந்தந்த மாதிரி டைப்லையெல்லாம் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறக்காக தான். சரிங்களா? அதுக்கு தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையும் பாருங்கள் அப்படின்னு சொல்கிற ரீசன் இதனால தான். சரிங்களா? ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் என்ன மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு எதாவது டவுட்னா கூட நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் வந்து பாருங்கள், சரியான தொடர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து சரியான தொடர் என்ன? ஆப்ஷன் சி தான் சரி. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். சரிங்களா? ஸோ அது படித்து பார்த்தீங்கனாலே தெரியும் கரெக்டான சொற்றொடர். அலைன்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை கரெக்டான ஆர்டரில் கொண்டு வந்தோம்னா ஒரு சொல் கரெக்டாக கிடைக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் 16 வேர்ச்சொல். இந்த மாதிரி கேள்வியும் கண்டிப்பாக வரும். சரிங்களா? வந்தான் என்ற சொல்லோட வேர்ச்சொல். வந்தான் அப்படிங்கிற சொல்லோட வேர்ச்சொல் என்ன? பா. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் சரி. 17 வந்து பாருங்கள், பிரித்தெழுதுக. பயனிலா அப்படிங்கிற சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ பிரிச்சு என்ன வரும்? பயன் ப்ளஸ் இலா தான் பயனிலா. சரிங்களா? பயன் ப்ளஸ் இலா, ஆப்ஷன் சி தான் வந்து சரி. 18 பணத்தை பயன்படுத்தாமல் வைத்திருப்பது டேஷ் ஆகும். பணத்தை பயன்படுத்தாமல் வைத்திருப்பது வந்து மடமை ஆகும். ஆப்ஷன் சி தான் வந்து சரி, மடமை ஆகும். 19 வந்து பாருங்க, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்று பாடியவர் யார்? ஸோ இந்த மாதிரி மேற்கோள்கள் பாடல் வரிகளும் கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதுக்கு தான் நம்ம தனியாக 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் பாடல் வரிகள் தனியாக கிளாஸ் போயிருக்கு. அதே மாதிரி மேற்கோள்கள் தனியாக கிளாஸ் போயிட்டுருக்கு. சரிங்களா? ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரிவிஷனுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு போனால் தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து இருக்கும் கொஷின்ஸ். சரிங்களா? ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்று கூறியவர் யாருன்னா மக்கள் கவிஞர், அதாவது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். சரிங்களா? 20வது கேள்வி, ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்கள்னு சொல்லுவோம். ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை வந்து இணை எழுத்துக்கள்னு சொல்லுவோம். 21 வந்து பாருங்கள், வினா எத்தனை வகைப்படும்? ரொம்ப முக்கியமான கேள்வி. இலக்கணங்களில் வந்து வகைகள் நம்ம தனியாக பார்த்துருக்கோம். அந்த வகைகள் வந்து என்னென்ன மாதிரி வகைகள், இப்போ வினா வந்து எத்தனை வகை அப்படின்னா அந்த வகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லை மெட்டீரியல் வேணா கூட நீங்கள் வாங்கி படிச்சுக்கலாம். வினா வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆப்ஷன் சி 5 வகைப்படும். வினா வந்து எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். 22 வந்து பாருங்கள், பழங்காலத்தில் மட்டும் நடைமுறையில் பயன்படுத்தப்பட்டு வந்த சுட்டெழுத்து எது? பழங்காலத்தில் மட்டும் நடைமுறையில் பயன்படுத்தப்பட்டு வந்த சுட்டெழுத்து வந்து ஆப்ஷன் சி உ. சரிங்களா? அதே மாதிரி 23 வந்து பாருங்கள், நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? நாட்டுப்புற பாடல்களை வந்து 7 வகைகளாக பிரிக்கலாம். ஆப்ஷன் சி தான் வந்து சரி. சரிங்களா? நாட்டுப்புற பாடல்களை வந்து 7 வகைகளாக பிரிக்கலாம். 24 அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் வந்து ஆத்திச்சூடி. சரிங்களா? அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் வந்து ஆத்திச்சூடி.
25. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். சரிங்களா? சொற்களை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. கரெக்டான அலைன்மெண்ட்டில் நம்ம போடும்போது அது வந்து ஒரு வாக்கியம் மாதிரி அமையும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ரொம்ப அதிகமாக கேட்பாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள். ஸோ ஆப்ஷன் சி தானே சரி கரெக்டாக. நேற்று எங்கள் ஊரில் கனமழை பெய்தது. நேற்று எங்கள் ஊரில் கனமழை பெய்தது. ஆப்ஷன் சி தான் வந்து சரி. நம்ம அலைன்மெண்ட் மாற்றி பார்த்தோம்னாலே கரெக்டான சொல் வந்து கிடச்சிரும். 26. மோந்து பார்த்தாலே வாடிவிடும் மலர். மோந்து பார்த்தாலே வந்து வாடிவிடும் மலர் வந்து ஆப்ஷன் சி அனிச்சம் பூ. சரிங்களா? அனிச்சம் பூ வந்து பார்த்திங்கன்னா மோந்து பார்த்தாலே வாடிடும். 27 வந்து பாருங்கள். தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்திற்கு இணை எழுத்துக்கள் இல்லை? தமிழ் எழுத்துக்களில் வந்து எந்த எழுத்துக்கு வந்து இணை எழுத்துக்கள் இல்லை அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஆப்ஷன் டி ஆயுத எழுத்துக்கு வந்து இணை எழுத்துக்கள் இல்லை. முப்புள்ளி, முப்பாட்புள்ளி, ஸோ அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. சரிங்களா? ஆயுத எழுத்து அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். இல்லை முப்புள்ளி, முப்பாட்புள்ளி எந்த மாதிரி வேணால் ஆப்ஷனில் கொடுக்கலாம். ஸோ எதுனாலும் வந்து ஆயுத எழுத்துக்கு வந்து இணை எழுத்துக்கள் கிடையாது. சரிங்களா? 28 வந்து பாருங்கள். இப்போ தானே சொன்னோம், மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். சரிங்களா? இயற்பெயர் சிறப்பு பெயர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ தெரியாமல் தயவு செஞ்சு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நீங்கள் போகவே வேணாம். சரிங்களா? நம்ம சொல்கிறத தயவு செஞ்சு படிங்க. இல்லை அப்படின்னா மெட்டீரியல் வச்சுருக்கோம், நீங்கள் வேணும்னா பே பண்ணி நீங்கள் மெட்டீரியல் வாங்கிக்கோங்க. நீங்கள் ஒன்ஸ் வாங்கினா குரூப் 2, குரூப் இந்த கூட்டுறவு சொசைட்டி, சாரி கூட்டுறவு சொசைட்டிக்கு வரும். ஸோ குரூப் 7 வந்து அறநிலைத்துறை. ஸோ எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்டீரியல் அப்படியே யூஸ் ஆக போகுது. ஸோ எந்த வேஸ்ட்டு எப்போவுமே வாங்குகிற மெட்டீரியல் வந்து என்றைக்கும் வேஸ்ட்டாக போகிறது கிடையாது. சரிங்களா? இந்த இயற்பெயர், சிறப்பு பெயர்கள், பாடல் வரி, மேற்கோள்கள், இலக்கண வகைகள் இதெல்லாம் தெரியாமல் தயவு செஞ்சு நீங்கள் யாருமே எக்ஸாம்குள்ளே போக வேண்டாம். சரிங்களா? இதெல்லாம் பேசிக்கான கேள்வி. இது கண்டிப்பாக தெரிஞ்சனால ஈஸியாக நீங்கள் வந்து நல்ல மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். 29 வந்து பாருங்கள். மாற்றார் என்பதன் பொருள். மாற்றார் என்பதன் பொருள் வந்து மற்றவர். சரிங்களா? ஆப்ஷன் ஏ மற்றவர். லாஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். கல்வி அழகே அழகு. கல்வி அழகே அழகு என்று கூறும் நூல் வந்து நாலடியார். ஆப்ஷன் சி நாலடியார் தான். சரிங்களா? கல்வி அழகே அழகு அப்படிங்கிற கூறும் நூல் வந்து நாலடியார். அதே மாதிரி நாலடி 400 நாளும் நாலடியார் தான். சரிங்களா? நாலடி 400 நாளும் வந்து நாலடியார். நாலடி 400. சரிங்களா? ஸோ இதில் வந்து தெரியுதா? நாலடியார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சிறப்பு பெயர்கள் ஆப்ஷன்ஸில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வேணால் மாற்றி கொடுக்கலாம். சரிங்களா? நாலடியார் கொடுக்கலாம், நாலடி 400ன்னு கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து 30 கேள்வி வந்து தமிழை Revision பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம 4வது கிளாஸ் வந்து நம்ம கன்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி 3 கிளாஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 3 கிளாஸ்லேயே வந்து தமிழ் வந்து மார்னிங் டைம், ஈவினிங் வந்து ஜெனரல் சயின்ஸும் வந்து பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? எதையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் அப்படியே கன்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. சரிங்களா? ஸோ அப்போ தான் உங்களுக்கு அந்த எக்ஸாம் வரைக்கும் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Revision பண்ணும்போது எந்தெந்த மாதிரி டைப்ல எல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். சரிங்களா?
ஸோ எதுவுமே தெரியாமல் நம்ம எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போனோம் அப்படின்னா எது எது எப்படின்னு இதெல்லாம் நம்ம பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னா தெரியாத மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து சொல்கிறோம், Revision டெஸ்ட்டை தயவு செஞ்சு வந்து கரெக்டாக அட்டன் பண்ணுங்கள். அதுக்கு தான் டைமிங் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். மார்னிங் வந்து 9 o'clock வந்து தமிழ் டெஸ்ட்டு போட்டுருவோம். ஈவினிங் வந்து 5 o'clock வந்து ஜென்ரல் சயின்ஸ். சரிங்க. ஸோ கரெக்டாக அட்டன் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக வந்து 180+ வந்து கரெக்டாக நீங்கள் கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மெட்டீரியல் வேணுங்கிறவங்க, ஸோ டைம் போயிட்டே இருக்குது. ஸோ தயவு செஞ்சு வேணுங்கிறவங்க மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். Thank you.